வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மண்டபம் இது. அதாவது மூலவர் சந்நிதிக்கு போகிறதுக்கு முன்னாடி பெருந்தேவி தாயார் சந்நிதி இருக்குது. அந்த பெருந்தேவி தாயார் சந்நிதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் இது. இந்த மண்டபம் இருக்கா? இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அதுக்கு எதிரில் ரொம்ப அழகான வேலைப்பாடோட கூடிய ரொம்ப அருமையான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான மண்டபம் வந்து இந்த ஒரு சின்ன 4 தூண்களோடு இருக்கக்கூடிய மண்டபம். இது பார்த்திங்கன்னா மாலையை கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா மாலையை கட்டி தொங்க விட்ட மாதிரி இருக்குது இந்த தூணில். அதில் சின்ன சின்ன சிற்பங்கள், அனுமார் சிற்பங்கள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். கீழே யாழி இருக்குது. எவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப கவரக்கூடிய, மனசை கவரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மண்டபத்தினுடைய உட்புறம் மேல் பகுதியில் ரொம்ப அழகான சிற்பங்கள், அதாவது சின்ன சின்னதாக நுணுக்கமாக வந்து செதுக்கியிருக்காங்க. எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். யாருக்கும் கை கெட்டாத தூரத்தில் இருக்கிறதுனால அது அழகு அப்படியே இருக்குது. அந்த சிற்பங்களில் பூசப்பட்டிருக்கிற வண்ணங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு அப்படியே இருக்குது இன்னும். கிட்டத்தட்ட 1300 வருஷங்கள் ஆகுது இந்த கோயில் கட்டி. ஒரு புறா உட்காந்துட்ருக்கு பாருங்க. மாடம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் புறா இருக்கும் இல்லையா? மாடப்புறா. அவ்வளோ அழகான வேலைப்பாடுகள். வா, இந்த கலை நுணுக்கமெல்லாம் இந்த காலத்தில் இல்லையே அப்படின்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மேலே ஏறணும். முருகா.